வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். ஜெய் நரசிம்மா, ஜெய் ஜெய நரசிம்மா, ஜெய் நரசிம்மா, ஜெய் ஜெய் நரசிம்மா. இன்றைய பதிவை பார்த்தீங்கன்னா, இது ஒரு நல்ல பதிவு, தற்காலத்திற்கு பொருந்தக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான பதிவு. தேர்தலில் நிற்பவர்கள் யார் வெற்றி பெறுவார்கள்? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தொகுதிக்கு பத்து பேரோ அஞ்சு பேரோ நாலு பேரோ மூணு பேரோ இருபது பேரோ நிற்க போகிறாங்க. தேர்தலில் நின்றால் வரக்கூடிய சட்டசபை தேர்தலில், தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கப் போகிற அந்த தேர்தலில் தேர்தல் இருக்கிறதுக்கு எல்லாருக்கும், எல்லா கட்சியில் உள்ளவர்களுக்கும் சுயேட்சைகளுக்கும் ஆசை இருக்கும். அவ்வாறு இருக்கையில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பரிசோதித்துக் கொள்ளுங்கள். என்னன்னா ரொம்ப சிம்பிள் இதுதான். உங்களுக்குன்னு ஒரு குடும்ப ஜோதிடர் இருந்தார்னா அவர்கிட்ட போங்க. தேர்தலில் நின்னா ஜெயிக்க முடியுமா அப்படின்னா, நிச்சயமாக கிரகங்களால் உங்களை ஜெயிக்க வைக்க முடியும். அப்படி என்னங்க அது நடக்கும் சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் ஜோசியரை கேட்கறது தெரியுது. ஆறாம் பாவக அதிபதியினுடைய திசை புக்தி அந்தரம் நடந்துச்சுன்னா அதை எடுத்துக்கலாம். ஆறாம் பாவகத்தில் அமர்ந்திருக்கிற கிரகங்களுடைய புக்தி அந்தரங்கள் இருந்தால் அதை எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு சாதகமாக இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் செவ்வாயினுடைய புக்தி, செவ்வாயினுடைய திசை, சூரியனுடைய திசை, சூரியனுடைய புக்தி நடக்கும் காலகட்டங்களிலே உங்களுக்கு இரண்டு கிரகமும் உங்களுக்கு ஜாதகத்தில் லக்னம் ரீதியாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நிச்சயமாக அதையும் எடுத்துக்கொள்ளலாம். சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நிச்சயமாக சூரியனும் செவ்வாயும் சப்போர்ட் பண்ணும். இதை தவிர ஒரு அசுர வேகத்தில் உங்களை வந்து தூக்கி நிறுத்தும் ராகு தசை, ராகு. அப்படிப்பட்ட ராகுவனுடைய நிலை உங்களுடைய ஜாதக அமைப்பில் பதினோராம் பாவத்தில் உங்கள் லக்னத்திற்கு பதினோரு அமர்ந்திருக்குமே ஆனால், அந்த புக்தியும் நடக்குமே ஆனால், அந்த காலகட்டங்களில் இந்த எலெக்ஷன் தேர்தல் வரும் வரக்கூடிய நிலை ஏற்படுமேயானால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள்.
இது தவிர வெற்றி அடைவதற்கு வேற என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா இதுதான் இதுதான் முக்கியம். இதை தவிர பதினோராம் பாவக அதிபதியினுடைய திசை புக்தி அந்தரம் நடக்குமேயானாலும் நீங்கள் தேர்தலில் வெற்றி பெறுவது திண்ணம். அப்படி உங்கள் ஜாதகத்தை உங்களுடைய பிரதான உங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமான ஜோசியர்கள்ட்ட போய் நின்று கலந்து கேட்டு உட்காந்து அதுக்கப்புறம் நீங்கள் பணம் கட்டி செலவு பண்ணிங்கன்னா எந்த கட்சியில் நின்னாலும் சரி, ஏன்னா இனிமேல் தான் கூட்டணியெல்லாம் நிர்ணயிக்க போகிறாங்க. எந்த கட்சியில் நின்றாலும் உங்களுக்கு வெற்றி உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு எதிர்த்து நிற்கிறவங்களுக்கு என்னன்றது தெரியாது நமக்கு. உங்களுக்கு எதிர்த்து எதிராளியாக உங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய நபருக்கு உங்களை போலவே ஒரு திசை அந்தரங்கள் சூட்சமங்கள் நடந்து உங்களுக்கு உள்ள ஜாதக பலனுடைய பலம் அவருக்கு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா டஃப் டஃப் ஃபைட்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு தான் இருக்குது, அவருக்கு அட்டமாதிபதி திசை நடக்குது, அஷ்டமஸ்தானத்தினுடைய திசை நடக்குது, விரையாதிபதியினுடைய திசை நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா போதும், நிச்சயமாக உறுதியாக நூறு சதவீதம் நீங்கள் வென்று விடுவீர்கள். உங்களுக்கு எதிர்த்தாப்புல நிற்கிறவனுக்கு நான் சொல்கிற மாதிரி அந்த அதிபதியினுடைய திசைகள் நடக்குமேயானால் நிச்சயமாக நீங்கள் தேர்தலில் வெற்றி அடைவீர்கள் என்பது திண்ணம் என்று இந்த சந்தர்ப்பத்திலே முதல் முறையாக தேர்தல் நெருங்கிட்டு வந்ததுனால இப்போ நம்ம சொல்கிறோம். பிறகு அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா கூட்டணிகள்லாம் அமைஞ்சு எல்லாம் பண்ணும் பொழுது நம்மிடம் கிடைக்கும் தகவல்களின்படி தேர்தலில் நிற்கிறவங்களுடைய தகவல்கள் கிடைக்கும். அது எந்த தொகுதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஜாதகங்கள் நமக்கு கிடைக்கும் பட்சத்தில் நாம் அதை அலசி ஆராய்ந்து அவர்களுக்கு உள்ள வெற்றியினுடைய வாய்ப்பினை நமது இந்த Dr.Navasakthi Sundarjee பத்து முப்பத்தஞ்சு யூடியூப் வாயிலாக பதிவு செய்வதன் மூலம் அது மக்களை சென்று அடையும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு இந்த பதிவை இந்த நேரத்தில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee.